வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: குஜராத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மத்திய பிரதேசம் வடக்கு பகுதி, உத்தரப்பிரதேசம் இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று தீவிரமாக நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பீகாரில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் தமிழகத்திலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மத்திய மாவட்டங்களில் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் தீவிரம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இப்போதைக்கு மகாராஷ்டிரா, கோவா, குஜராத்துக்கு சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வட மாநில உள் மா உள் மாநிலங்களிலும் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நாளை ஜூலை ஆறாம் தேதி வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஜூலை ஏழாம் தேதி வங்கக்கடலில் நிலை கொண்டு மேலும் ஜூலை எட்டு ஒன்பது தேதிகளில் ஒடிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணித்து மீண்டும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஜூலை ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்ததாலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை ஐந்தாம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைந்த பரப்பை ஒதுக்கி வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நிறைந்த.
மேலும் நாளை ஜூலை ஆறாம் தேதி சற்று மழை தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூலை ஏழு, எட்டு தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜூலை ஒன்பதாம் தேதி சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூலை பத்தாம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை சற்று அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் மட்டுமே சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், இருக்கன்குடி, அருப்புக்கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி ஒதுக்கி மேற்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை சுற்று வட்டாரங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று வெப்பச்சலன மழை பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி, மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதியும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு இன்று லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதி உடுமலைப்பேட்டை, தாராபுரம் இந்த இடங்கள்லாம் பெரும்பாலும் இன்று ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி, பழனி தெற்கு பகுதி, மேலும் வேடசந்தூர், வேடசந்தூர் தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒட்டஞ்சத்திரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், திண்டுக்கல் கிழக்கு பகுதியெல்லாம் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் இன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, திருச்சி கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிவகங்கை மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் கிழக்கு பகுதி பெரும்பாலும், நாகப்பட்டினம் தெற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைத்தாலும் நாகப்பட்டினம் வடக்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி, திருவாரூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், சென்னை இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்கள் காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு அதிகாலை வரை லேசான சாரல் மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது சென்னை சுற்று வட்டாரங்களுக்கு. மேலும் திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை வடக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை சத்தியமங்கலம் சுற்று வட்டாரங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஈரோடு மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை விட தெற்கு பகுதி குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்திலும் வடக்கு பகுதி சற்று ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை சற்று கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்று வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை ஜூலை ஆறாம் தேதி தமிழகத்தில் சற்று வெப்பச்சலன மழை குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள் என்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை ஜூலை ஆறாம் தேதி. மேலும் ஜூலை ஏழாம் தேதி சற்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்திருந்தாலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஜூலை ஏழு, எட்டு தேதிகளிலும் சற்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூலை பத்து முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று என்று படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்து ஜூலை பதினாறாம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை ஜூலை ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் சற்று தீவிரம் அடைந்திருந்தாலும் மீண்டும் ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் சற்று தீவிரமடைந்திருந்தாலும் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலில் இருக்கும்போது கேரளா, கர்நாடகா கர்நாடகாவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். அந்த நிகழ்வு ஆந்திரா அல்லது ஒடிசா தரப்பகுதியில் ஏறிய பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஓரிரு நாட்கள் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்கள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து வெப்பச்சலன மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கணவாய் பொறுத்தவரை பொள்ளாச்சி கணவாய், மேலும் செங்கோட்டை கணவாய் பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சாரல் மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் வரக்கூடிய நாட்களில் பொள்ளாச்சி கணவாய், செங்கோட்டை கணவாய் பொறுத்தவரை ஓரிரு நாட்கள் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு. அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, மேலும் ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்மந்தோட்ட மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து இந்த இடங்களுக்கு லேசான மழை, மிதமான மழை, ஓரிரு நாட்கள் கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் தென்மேற்கு பருவமழை. மேலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை கிழக்கு பகுதி பெரும்பாலும் வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி, மேலும் பனாமா, மட்டக்களப்பு, அம்பாறை, திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி இந்த இடங்கள்லாம் வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் பெரும்பாலும் புத்தளத்துக்கு தெற்குள்ள பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் வரக்கூடிய நாட்களில் ஓரிரு நாட்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் ஒதுக்கினாலும் நாளை ஜூலை ஆறாம் தேதியும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை ஏழாம் தேதி வட மா மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஜூலை ஐந்து ஆறு தேதிகளில் வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், மன்னார், தலைமன்னார் இந்த இடங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை எட்டாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னிக்கணும், ஜூலை ஏழாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை எட்டாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு தெற்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே வரக்கூடிய நாட்களில் ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது தம்புள்ளை, தம்புள்ளை மேற்கு, தம்புள்ளைக்கு மேற்கு பகுதி உள்ள மாகாணங்கள், மேலும் தம்புள்ளைக்கு தெற்கு உள்ள மேற்குள்ள மாகாணங்களுக்கு தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு மாகாணங்களுக்கு வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் சிலாபம், கோட்டை, ஹம்பந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ரத்தினபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்திருந்தாலும் தொடர்ந்து அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் வங்கக்கடலில் மத்திய வங்கக்கடலில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. மேலும் ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.